மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையிலான 5 டெஸ்ட் போட்டி கொண்ட தொடரில் மூன்றாவது டெஸ்டின் நான்காவது நாள் நேற்றைய தினத்தில் ஆரம்பமாயிருந்தது குறிப்பிடத்தக்கது. 2 ஓட்டங்களோடு நேற்றைய தினத்தை ஆரம்பித்திருந்த இங்கிலாந்து அணி 193 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜாக் கிரவுலி 22 ஓட்டங்களையும், பேன்டாக்ட் 12 ஓட்டங்கள், ஒலிபப் 4 ஓட்டங்கள் மற்றும் ஹாரி புரூக் 23 ஓட்டங்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழ இங்கிலாந்து அணி 87 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள் இழந்து தடுமாறி இருந்தது. 5 விக்கெட்டுக்காக ஜோ ரூட் மற்றும் பென் ஸ்டாக்ஸ் ஆகிய இருவரும் 67 பெருமதி வாய்ந்த ஒரு இணைப்பாட்டத்தினை அமைத்திருந்தார்கள். இதில் ஸ்டாக்ஸ் 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு ஜோ ரூட் 40 ஓட்டங்கள், ஜாமே ஸ்மித் 8 ஓட்டங்கள், கிறிஸ் வோக்ஸ் 10 ஓட்டங்கள் மற்றும் ஜோப்ரா ஆர்ச்சர் ஆட்டம் இழக்காத 5 ஓட்டங்களை பெற்ற காஸ் 1 ஓட்டம், சோயிப் பாசீர் 2 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கதன் காரணமாக மொத்தமாக 193 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இழந்திருந்தது. ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருந்தது இந்திய அணி என்பது குறிப்பிட்ட. பந்து வீச்சில் தமிழக வீரர் வளர்ந்து வரும் சகலத்துறை ஆட்டக்காரராக இருக்கின்ற வாஷிங்டன் சுந்தர் நேற்றைய தினத்தில் சிறப்பான பந்து வீச்சினை வழங்கியிருந்தார். டெஸ்ட் போட்டிகளை 22 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி அழுத்தத்தை கொடுத்திருந்தார் இங்கிலாந்து அணிக்கு. பும்ரா மற்றும் முகமது சிராஜ் தலா 2 விக்கெட்டுகளையும், நிதிஷ்குமார் ரெட்டி மற்றும் ஆகாஷ் தீப் தலா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தன. ஆகவே 194 ஓட்டங்களை பெற்று இந்த போட்டியின் முன்னிலை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் ஏற்கனவே 2 போட்டிகள் நடந்த நிலையில் 1-1 அடிப்படையில் சமநிலையில் இந்த போட்டி தொடர் சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே மூன்றாவது முக்கியமான போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால் 2-0 என்ற அடிப்படையில் 2-1 என்ற அடிப்படையில் முன்னிலை பெற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஆகவே இளம் இந்திய அணி இந்த போட்டியை தொடரில் வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையில் 194 ஓட்டங்களை இலக்காக நிர்ணயிக்கப்பட்ட ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அதிரடியாக ஆடக்கூடிய யசஸ்வி ஜெய்ஸ்வால் 0 ஆட்டமிழந்து வெளியேறிந்தமை மாற்றமாக இருந்தது. கருண் நாயர் 14 ஓட்டங்கள் மற்றும் சுப்மன் கில் அணியின் தலைவர் இந்த போட்டித் தொடரிலே 600க்கும் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தவர் வீரர் நேற்றைய தினத்தில் 6 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து வெளியேறிந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆகவே நைட் வாட்ச்மேனாக அனுப்பப்பட்ட ஆகாஷ் தீப் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழக்க நேற்றைய நாள் நான்காவது நாள் நிறைவின் போது 58 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி இருக்கிறது. இந்திய அணிக்கு இந்திய அணிக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இந்திய அணிக்காக இப்பொழுது சிறப்பாக தன்னுடைய பங்கினை வைத்துக் கொண்டிருக்கிற KL ராகுல் இதுவரை ஆட்டமிழக்காத 4 ஓட்டங்கள் 6 இடங்களாக 33 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருக்கிறமை குறிப்பிடத்தக்கதாகவே 135 ஓட்டங்கள் இன்னும் தேவைப்படுகின்ற அந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு ஒரு நாள், அதாவது 90 பந்து ஓவர்கள் மீதம் இருக்கின்றன. ஆகவே 6 விக்கெட்டுகள் கையில் இருக்கின்றன. இந்திய அணி சார்பாக ரிஷாட் பண்ட் மற்றும் வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி, ரவீந்திரா ஜடேஜா என அடுத்தடுத்த சகலத்துறை ஆட்டக்காரர்கள் காத்திருக்கிறார்கள் போட்டியில் துடுப்படுத்தாட. ஆகவே இந்த போட்டியை பொறுத்தவரையில் கர்ஸ் 2 விக்கெட்டுகளை பந்து வீச்சில் வீழ்த்தியிருந்த இங்கிலாந்து சார்பாக பென் ஸ்டாக் மற்றும் ஜாஃப்ரா ஆர்ச்சர் தலா 1 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். ஆகவே இன்றைய தினத்தில் 5வது தினம் இன்றைய இந்த போட்டியின் முக்கியமான தினமாக கருதப்படுகிறது. ஆகவே இந்த போட்டியில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு விளையாடிச்சோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.